ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, தினமும் என் அன்பு பிள்ளையான நீ என் முன்னே அப்பா என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே, நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்று சொல்ல வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தாய். என் பிள்ளையே, ஒரு விதையை விதைத்து விட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும். என் செல்லமே, காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா வளர்கின்றதா என்று பார்ப்பதைப் போன்று உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல் உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். என் பிள்ளையே, மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று கவலை கொள்ளாதே. அனைத்து கஷ்டத்திற்கும் நிச்சயம் ஒரு நல்ல வழி இருக்கும். அனைத்து துன்பத்திற்கும் ஒரு இன்பம் இருக்கும். அனைத்திற்கும் ஒரு வழி உண்டு, தீர்வு உண்டு. கலங்காதே, அவசரப்பட வேண்டாம் என்று உனக்கு உன் சாய்தேவா பலமுறை கூறியும் பல நேரங்களில் கடைசி ஒரு நொடியில் அவசரப்பட்டு விடுகின்றாய். என் பிள்ளையே, அவ்வளவு நாட்கள் பொறுமையாக நீ பாதுகாத்து வைத்திருந்ததை அந்த ஒரு நொடி அவசரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் நினைத்து நினைத்து வருத்தப்படுகிறாய். நான் உன்னோடு இருப்பது நினைவில் இருந்தால் உன்னால் அந்த நேரத்தில் நிதானத்தோடு செயல்பட முடியும். இனியும் எப்போதும் அந்த தவறை செய்யாதே. என் பிள்ளையே, நிச்சயம் சத்தியமாக உன் சாய்தேவா நீ நினைத்தபடி எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.